அன்பானவர்களே, ஐந்தாவது போட்டி ஓவிய போட்டி. காவிய தலைவி நம் தாய் மரிக்கு ஓவிய போட்டியில் நாம் சிறப்பு சேர்க்க போகிறோம். அதனுடைய தலைப்பு என்ன? உங்களுடைய ஓவியம் எந்த தலைப்பில் அமையணும்னா, மகா வணக்கத்திற்குரிய மாதா. மகா வணக்கத்திற்குரிய மாதா, இந்த கருத்தில் உங்களுடைய ஓவியங்கள் இருக்கணும். ஆஹ், உங்களுடைய ஓவியங்கள் வெள்ளை நிற ஏ ஃபோர் தாளில் இருக்க வேண்டும். சார்ட்டில் வரைஞ்சு அனுப்பாதீங்க. பெரிய பெரிய சார்ட்டில் அனுப்பாதீங்க. சின்ன பேப்பர்லேயும் அனுப்பாதீங்க. ஏ ஃபோர் பேப்பரை வாங்கி கடையில், ஜெராக்ஸ் கடையில் போய் நீங்கள் ஏ ஃபோர் போ ஜ ஜெராக்ஸ் வாங்குவீங்களா, அந்த ஏ ஃபோர் பேப்பரில் தான் உங்களுடைய ஓவியம் இருக்க வேண்டும். ஓகே, இந்த போட்டி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்குள் எங்களுக்கு வர வேண்டும். நீங்கள் வரைந்த இந்த ஓவியத்தை முதல்ல கிளியராக அழகாக ஃபோட்டோ எடுத்து ஏழு ஏழு ஜீரோ எட்டு இரண்டு ஜீரோ இரண்டு ஆறு மூன்று மூன்று என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் டிசி அல்லது ஓவிய போட்டி அப்படின்னு டைப் செய்து உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர் விவரத்தையும் டைப் செய்து அனுப்பணும். நீங்கள் வரைந்த ஏ ஃபோர் தாளின் பின்புறம், அந்த நீங்கள் வரைஞ்சிருக்கீங்களா, அந்த டிராயிங்க்கு பின்னால் திருப்பி உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், உங்களுடைய வாட்ஸ்அப் எண் ஆகிய மூன்று விவரத்தையும் தவறாமல் எழுதி செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்குள் ஸ்க்ரீனில் தெரிகிற அட்ரஸ்க்கு நீங்கள் போஸ்ட்டில் அனுப்பிச்சி வைக்கணும். சரிங்களா? நீங்கள் வரைகிறீங்க, வரைகிறதுக்கு பின்னால் நான் சொல்கிற அந்த பாயிண்ட்ஸ் நீங்கள் கண்டிப்பாக எழுதணும். அதாவது உங்கள் பேர், உங்கள் ஊர், உங்கள் வாட்ஸ்அப் நம்பர், இந்த மூன்றையும் தவறாமல் எழுதணும். நீங்கள் எழுதாமல் அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு போட்டியில் கலந்து கொள்ள முடியாது. அப்போ இதை செய்து ஸ்க்ரீனில் தெரிகிற அட்ரஸ்க்கு நீங்கள் தபாலில் அனுப்பி வையுங்கள்.